Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது twelfth லெசன்லேருந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின் யூரோட்ரோபின் அப்படின்னு சொல்லிட்டு யூரோட்ரோபின் தயாரித்தல் எப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். சிக்ஸ் மாலிகுல்ஸ் ஆஃப் ஃபார்மால்டிஹைட் எடுத்துக்கிறோம். அதோட ஃபோர் மாலிகுல்ஸ் ஆஃப் அமோனியா எடுத்துக்கிறோம். யூரோட்ரோபின் அப்படிங்கிறது என்னன்னா ஹெக்ஸாமெத்திலின் டெட்ரா அமீன் அப்படின்னு சொல்லிட்டு. So hexamethylene, so C H two, ஹெக்ஸானா six டைம்ஸா, tetra Ameen, so என் வந்து ஃபோர் டைம்ஸ் இருக்கு. ஓகேவா? ரிமைனிங் வாட்டர் மாலிகுல் போட போறோம். ஸோ எத்தனை ஹைட்ரஜன் இங்க இருக்கு? இப்போ நம்ம இங்க எத்தனை போட்டோம்? நாலு, இங்க ஆறு இது போட்டிருக்கோம். டுவெல் ஹைட்ரஜன் போட்டிருக்கோம். ஸோ இங்க ஒரு டுவெல், இங்க ஒரு ஆறு ஹைட்ரஜன் இருக்கா? அப்போ அந்த ஆறு ஹைட்ரஜன் ரிமைனிங் இருக்குல்ல, ஸோ சிக்ஸ் ஹச் டூ ஓ. ஃபுல்லாக நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆறு, இது ஒரு ஆறு, ஸோ டுவெல் ஹைட்ரஜன் இருக்கு. ஓகேவா? ரெண்டு ஹைட்ரஜன் இதுல இருக்குல்ல, ஸோ அப்போ என்ன வந்துடும்? Twelve. So six H two O. ஓகேவா? ஆக்சிஜனும் கரெக்டாக பேலன்ஸ் ஆயிருக்கும். ஆறு ஆக்சிஜன் தானே இருக்கு. ஸோ இந்த ஆறுங்கிறது இதுக்கு காமனா? ஓகேவா? ஸோ இதுதான் யாரு? யூரோட்ரோபின் அப்படிங்கிறது. ஹெக்ஸாமெத்திலின். யூரோட்ரோபினோட இன்னொரு பேரும் தெரிஞ்சு வச்சுக்கணும், ஏன்னா அதை சொல்லியும் கேட்கலாம் கொஸ்டின்ல. ஹெக்ஸாமெத்திலின் டெட்ராஅமீன். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியம் ப்ரிப்பரேஷன் கேட்டு ஸ்ட்ரக்சரும் சேர்த்து கேட்பாங்க. ஸோ ஸ்ட்ரக்சர் எப்படி போடலாம் அப்படின்னு சொல்றேன் பாருங்க. இதோட வடிவமைப்பு, அதாவது நைட்ரஜன் இதை அக்கு மாதிரி ஷேப் ஷேப்ல போட்டுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் இதுல வந்துட்டு சிஹெச் டூ, ஓகேவா? இங்கே சிஹெச் டூ, ஒரு என் சென்டர்ல போட்டுக்கோங்க. ஸோ போட்டுட்டு இந்த என் எண்ணுக்கு இடையில மட்டும் என்ன பண்ணணும்? சிஹெச் டூவை போடணும். என் எண்ணுக்கு இடையில மட்டும் என்ன வரணும்? சிஹெச் டூ போடணும். ஓகேவா? ஸோ இதுதான் எனது யூரோட்ரோபின்கான ஸ்ட்ரக்சர். இதை கொஞ்சம் என்ன எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பென்சின் ரிங் மாதிரியே வச்சுட்டு அடுத்து நீங்கள் அதை எரேஸ் பண்ணிட்டு போட்டிங்கன்னா இன்னும் நீட்டாக இருக்கும். அதாவது இந்த எண்ணில் என்னு, இங்கே யார் வந்துடணும்? சிஹெச் டூ வரணும். இங்கேயும் சிஹெச் டூ, இங்கே யார் இருக்கணும்? என் இருக்கணும். இங்கேயும் என்னு, இந்த இடத்துல யார் வரணும்? சிஹெச் டூ வரணும். ஓகேவா? உள்ள இந்த இடத்துல என் வந்துட்டு இது எப்படி ஸ்லாண்டிங் எப்படி உள்ள கொண்டு போற மாதிரி கொண்டு போயிட்டு சிஹெச் டூ, இது கொஞ்சம் கேப் விட்டு போட்டிங்கன்னா நீட்டாக வரும். ஓகேவா? ஸோ இதுதான் யாரு? ஹெக்ஸாமெத்திலின் டெட்ரா அமீன். ஆறு சிஹெச் டூ இருக்கா? So two four six four nitrogen இருக்கா? ஸோ யூரோட்ரோபின்கான ஸ்ட்ரக்சர் இதுதான். இதுல யூசஸும் ரெண்டு பாயிண்ட் இருக்கும். யூரோட்ரோபின் அப்படிங்கிறது எதுக்கு யூஸ் ஆகுது? யூரினரி இன்ஃபெக்ஷன் இதுக்கு ஆயின்மெண்ட்டா இந்த யூரோட்ரோபினை தான் யூஸ் பண்ணுவாங்க. அது ஒரு யூசஸ்.
சிறுநீரக இது தொற்று இதுக்கெல்லாம் புரைத்தடுப்பான அது யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் இது ஆர்டிஎக்ஸ் அப்படிங்கிற எக்ஸ்ப்ளோசிவ் ப்ரிப்பேர் பண்ண யூஸ் ஆகும். அதாவது யூரோட்ரோபினை நைட்ரேஷன் பண்ணோம்னா நம்மளுக்கு ஆர்டிஎஸ் ஆர்டிஎக்ஸ் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ப்ளோசிவ், ஒரு வெடி மருந்து கிடைக்குது. ஓகேவா? இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இதோட இன்னொரு பேரும் சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த ரெண்டு பாயிண்ட் வந்துட்டு என்ன பண்ணிக்கணும், படிச்சுக்கணும். ஓகேவா? யூரோட்ரோபின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த லெசன்ல இருந்து மேக்ஸிமம் நம்ம நேம் ரியாக்ஷன்ஸ் அண்ட் இம்பார்ட்டன்டான கொஸ்டின்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். நம்ம சேனல்ல இருக்கு பாருங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.